ஓம் கங்கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் 1. சம்பவ காண்டம். அதில் 17. மாமனாரும் மாப்பிள்ளையும். கல்யாண மண்டபத்தை பார்த்ததும் அளவற்ற மகிழ்ச்சிப் பெருக்கில் திளைத்த பர்வதராஜன் அத் தேவ சிற்பிக்கு சிறந்த பரிசுப் பொருட்களை கொடுத்து உபசரித்து, தேவ சிற்பியே, நாளைய தினம் நடைபெறப் போகும் பார்வதி பரமேஸ்வரர் திருக்கல்யாண வைபவத்திற்கு நீ பெரும் மகிழ்ச்சியோடு வருகை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதன் பிறகு பர்வதராஜன் கல்யாண பெண்ணான கௌரியை திவ்யமான நறுமண மலர்களாலும் வாசனை பொருட்களாலும் விரைவில் அலங்கரித்து அழைத்து வரும்படியாக சுமங்கலி பெண்களுக்கு கட்டளையிட்டான். அரச கட்டளையை சிரமேற்கொண்ட சுமங்கலி பெண்டிர் தாமரை கண்கள் மினுமினுக்க சுமங்கலியான பார்வதி தேவியை மங்களகரமான அணிகலன்களால் அலங்கரிப்பதில் முனைந்தார்கள். கருத்தடர்ந்த கருவிழிகளைக் கொண்ட பர்வதராஜன் புத்திரியை கிழக்கு முகமாக பாடிக்கொண்டே உட்கார வைத்து அவளுக்கு எண்ணெய் தேய்த்து விட்டார்கள். உடனே சங்கு, கொம்பு, வாத்தியம், மிருதங்கம், தந்துபி ஆகிய இன்னிசை கருவிகளின் இன்னிசை சப்தங்கள் வானளாவ முழங்கின. அம் முழக்கத்தினிடையே விசாலாட்சியான அம்பிகையை வெந்நீரால் நீராட்டினார்கள். சந்திர பிம்பம் போன்ற வதனத்தை உடையவளும் அழகிய கூந்தல் உடையவளுமான சந்திர பிம்பம் போன்ற வதனத்தை உடையவளும் அழகிய கூந்தல் கற்றைகளை உடையவளுமான தேவியை சம்பா அரிசி, வெல்ல ஒத்தி, பச்சை பயிறு ஆகியவைகளின் மாவினால் செய்யப்பட்ட மங்களமான ரசங்களாலும் நறுமணம் கமழும் குளிர்ச்சிமிக்க தூய்மையான புண்ணியமான கங்கை, யமுனை, கடல் ஆகிய சகல தீர்த்தங்களாலும் அபிஷேகம் செய்வித்தார்கள். அப்போது வயது முதிர்ந்த ஞானிகளான பிராமணர்கள் தேவி சூக்தங்களை ஜபிக்கலானார்கள். அதே சமயத்தில் சகல உலகங்களிலும் மங்களம் நிரம்பியது. முனி பத்தினிகள், தேவ பத்தினிகள், அதிதி, திதி, சுப்பர்ணி, சூரசா, ஸ்வாகா தேவி, ஸ்வாத தேவி, அனுசூயை, கார்கி, அருந்ததி தேவி ஆகியவர்கள் தங்கக் குடங்களில் தண்ணீர் எடுத்து வந்து லோகநாயகியும் லோகமாதாவுமான அம்பாளை மிருதுவாக அபிஷேகம் செய்வித்தார்கள். பிறகு தூய்மையான மிருதுவான வஸ்திரத்தினால் அழகான கேசபாரமும் தாமரைக் கண்களும் வாய்ந்துள்ள பார்வதி தேவியை மிருதுவாகவும் விலாலாகவும் துவட்டித் துடைத்தார்கள். திவ்யமும் மங்களமும் பொருந்திய இரண்டு பட்டாடைகளை எடுத்து வந்து அவற்றில் ஒன்றை தேவியின் இடுப்பில் உடுத்தி மற்றொன்றை மேலாக்காகச் சுற்றி கட்டி உச்சி முதல் பாதம் வரையிலும் அவர்கள் அலங்கரித்தார்கள். கமல மலர் போன்ற தேவியின் மென்மையான கால்களில் புது செம்பன் குழம்பை பூசி மங்களத்தோடு அழகுபடுத்தினார்கள். பிறகு ஆர்யையான பார்வதி தேவியை நோக்கி சுமங்கலி பெண்கள், உன்னுடைய இந்த கோமளமான கால்களை உலக நாயகனான பரமேஸ்வரனின் திருமுடியில் பிறைநிலா மீது படும்படி நீ வைக்க வேண்டும் என்று கூறினார்கள். அப்போது பர்வத ராஜகுமாரி புன்முறுவல் பொங்க அவர்களை பார்த்தாள். வெட்கம் மேலிட்ட அவள் அப்பெண்மணிகளை தாமரை மலர்களால் செல்லமாக அடித்தாள். அவர்கள் இரத்தின கற்கள் இழைத்த தண்டைகளையும் மங்களமான கொலுசுகளையும் தேவியின் திருவடிகளில் அணிவித்தார்கள். அழகான அரைநூல் மாலையைப் போல் மெலிந்து விளங்கும் தேவியின் இடையானது ஈஸ்வரனுடைய கண்களாகிய வலியன் குருவிகளை பிடிப்பதற்கான வலை போலவே காட்சியளித்தது. பற்பல அணிமணிகளாலும் அலங்கரிக்கப்பட்ட விசாலாட்சியின் கரங்களிரண்டும் பரமேஸ்வரனுடைய கழுத்தில் கட்டுவதற்காக மன்மதனால் புனையப்பெற்ற கயிறு போலவே விளங்கின. தேவியின் திருமேனியோ பலவித ஆபரணங்களினால் இந்திர வில்லால் வானவில்லின் பல துணுக்குகளால் விளங்கும் ஆகாயம் போல பிரகாசித்தது. இரத்தின மாலைகள் நிரம்பிய தாமரை மொட்டுக்கள் போன்ற தேவியின் இரு ஸ்தனங்களுக்கும் மத்தியில் நீல ரத்தினத்தைக் கொண்ட பெரிய மாணிக்கமானது நுனியில் நீல நிறத்தைக் கொண்டது போல் பிரகாசித்தது. பல பொற்காசுகளால் மறைக்கப்பட்டுள்ள பார்வதியின் மார்போ வானவில்லோடு மேகக் கூட்டங்களால் நிரம்பிய மழைக்காலத்து ஆகாயம் போல் திகழ்ந்தது. நன்றாக பழுத்த கோவைக்கனியின் பிரகாசத்தை உடைய தேவியின் சிவந்த உதடுகளோ அந்தி வானத்து மேகத்துண்டுகளோடு கூடிய சந்திர மண்டலம் போல பிரகாசித்தது. மங்களகரமான முத்துக்கள் வைத்து இழைக்கப் பெற்ற விசித்திரமான பொன்னாபரணங்களினால் வனப்பு வாய்ந்த தேவியின் நாசாக்ரம் பொலிவுற்று விளங்கியது. காதுகளில் அணிந்திருந்த வாளி, மாட்டல், தோடு முதலிய அணிகலன்களின் பிரகாசத்தால் தேவியின் வதனம் அதியற்புதமான பொலிவோடு காட்சியளித்தது. கூந்தல் முடிச்சில் மலர்ச் சரங்கள் சுற்றப்பட்டு ஒளி வீசிக் கொண்டிருந்தன. நெற்றியோ முத்துச் சரங்களால் அலங்கரிக்கப்பட்டு முன் நெற்றி கேசக்கற்றையினால் சிறந்து விளங்கியது. மை தீட்டப்பட்ட கருவிழிகளினால் அழகு மிகுந்த புருவங்கள் இரண்டும் மலரம்புகளோடு கூடிய மன்மதனின் இரு வில்கள் போல் வெகு கவர்ச்சியாக தோற்றமளித்தன. தலை முதல் கால் வரையிலும் பலவிதமான இரத்தினாபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்த தேவியின் உடல் வனப்போ அணிகளுக்கு அணிகலனாக விளங்கியதேயன்றி அந்த அணிகள் அவளுடைய உடலுக்கு அழகு கவர்ச்சி எதையும் உண்டாக்கி விடவில்லை. அங்க அவயங்கள் அனைத்திலும் அதி அற்புத அழகு வாய்ந்திருந்த பார்வதி தேவியை பெண்மணிகள் அனைவரும் கண்குளிரப் பார்த்து, இந்த தேவியினால் பரமேஸ்வரனும் அந்த பரமேஸ்வரனால் இந்த தேவியும் தாம்பத்திய பாவம் அடைந்தார்கள். மூன்று உலகங்களிலும் இவர்களுக்கு இணை இவர்களேதான் என்று நினைத்து மகிழ்ந்தார்கள். இவ்வாறாக தேவிக்கு அலங்காரம் செய்து முடித்ததும் அப்பெண்டிர் அனைவரும் பர்வதராஜனிடம் சென்று, அரசே, தங்கள் குமாரிக்கு சகலவிதமான அலங்காரங்களையும் நிறைவாக செய்து முடித்து விட்டோம் என்று அறிவித்தார்கள். உடனே பர்வதராஜன் மணமகனான மகாதேவனிடத்தில் செல்ல விரும்பினான். 8 விதமான திருமண முறைகளில் முதன்மையானதான பிராம்ம விவாகத்தில் வரனை தேடி அழைத்துக் கன்னிகையை கொடுப்பதே முறைமையாகும் என்று கூறப்பட்டிருப்பதால் சூரியன் உத்தராயணத்தில் செல்லும் வழியை பின்பற்றி ஆகாச மார்க்கமாக மிகுந்த பக்தி சிரத்தையோடு சிவபெருமானின் கைலாசத்தை நோக்கி பர்வதராஜன் புறப்பட்டான். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.